வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆவணி மாதத்துடைய முதல் நாள் மற்றும் சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய வழிபாடானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடாக கருதப்படுது. அன்றைய தினமானது பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எட்டு என்ற ஆதிக்கத்தில் வருகிறது. எட்டு எண்ணிக்கையானது சனி பகவானுக்கு உரியது. அன்றைய தினம் சனிக்கிழமை சனி மகா பிரதோஷம். இத்தனை விசேஷங்கள் ஒன்று கூடி வரக்கூடிய அன்றைய தினமானது அதி அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாகவும் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவும் கருதப்படுது. அதனால் அன்றைய தினத்தில் நீங்கள் தவறாமல் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று நீங்கள் ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வருடம் ஆகஸ்ட் மாதத்தில் நமக்கு மூன்று பிரதோஷங்களானது வருகிறது. ஒரே மாதத்தில் மூன்று பிரதோஷங்கள் வருவது மிக மிக சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. இன்றைய தினத்தில் சிவபெருமானை எவ்வாறு வழிபாடு செய்ய வேண்டும், இதை தவிர கட்டாயம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான தீபம் எது, எந்த ஒரு பொருளை சிவபெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் வாங்கி தர வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சனி மகா பிரதோஷமானது ஆவணி மாதத்துடைய முதலாம் நாளன்று இணைந்து வருவது இன்னும் சிறப்பை தரக்கூடியது. ஆவணி மாதமானது சிவபெருமானுக்கு உரியது. ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு உகந்த மாதமோ, புரட்டாசி மாதம் எப்படி மகாவிஷ்ணுவுக்கு உகந்ததோ, அதே போலவே ஆவணி மாதமானது சிவபெருமானுடைய வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதமாக கருதப்படுது. ஆவணி மாதத்தில் சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பதால் ஆவணி மாதத்தில் சிவபெருமானுடைய வழிபாடானது மிக மிக விசேஷமானது. மற்ற கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷத்தை காட்டிலும் சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய சனி மகா பிரதோஷமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுடைய பூஜை வழிபாடானது ஒரு வருடம் முழுவதுமே நீங்கள் பிரதோஷ வழிபாட்டை செய்த பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று நீங்கள் பிரதோஷ வேளையில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய பூஜை வழிபாடு மற்றும் அபிஷேகங்களை கண்குளிர தரிசித்து நீங்கள் மனதார சிவபெருமானை வழிபாடு செய்வது சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது, அனைத்து விதமான பிரச்சனைகள் மற்றும் தடைகளை நீக்கக்கூடியது, கர்ம வினைகள் மற்றும் பாவங்களை நீக்கி மிகுந்த புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் சகல சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. சனி மகா பிரதோஷ தினத்தன்று இந்த ஒரு சில பொருட்களை நீங்கள் கட்டாயம் வாங்கி தர வேண்டும். பசும் பாலை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்வது தீர்க்க ஆயுளை தரக்கூடியது, நல்ல உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடியது. இரண்டாவதாக தயிரை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும், சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியது. மூன்றாவதாக சந்தன பொடியை நீங்கள் வாங்கி தர வேண்டும். சந்தன பொடியை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது, சகல விதமான தோஷங்களை நீக்கக்கூடியது.
நான்காவதாக அன்றைய தினத்தில் நீங்கள் விபூதியை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். விபூதியை கொண்டு நீங்கள் சிவபெருமானுக்கு அன்றைய தினத்தில் அபிஷேகம் செய்வது சகல விதமான கர்ம வினைகள் பாவங்களை நீக்கி புண்ணியத்தையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. இந்த நான்கு பொருட்களை முடிந்தவர்கள் நீங்கள் இந்த நான்கு பொருட்களையுமே நீங்கள் வாங்கி தரலாம், அல்லது உங்களுடைய சக்திக்கு ஏற்றவாறு நீங்கள் பொருட்களை வாங்கி தரலாம். இதை தவிர நீங்கள் பழச்சாறுகள், இளநீர், பன்னீர், நெய், சர்க்கரை, தேன் ஆகியவற்றை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். சனி மகா பிரதோஷ தினத்தன்று நீங்கள் கட்டாயம் வன்னி இலைகளை நீங்கள் சாற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வில்வத்துக்கு நிகரான ஒரு இலை என்றால் அது வன்னி இலை. சிவபெருமானுக்கு மிகவுமே பிடித்தமான இலைகளில் வில்வ இலை, இரண்டாவதாக வன்னி இலை. அதனால் அன்றைய தினத்தில் அதிலும் சனிக்கிழமை என்று நீங்கள் வன்னி இலைகளை சாற்றி வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. வன்னி இலைகளை கொண்டு நீங்கள் அன்றைய தினத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்வது தீராத கடன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது, உடல் உபாதைகளை நீக்கக்கூடியது, சனி தோஷத்தை நீக்கக்கூடியது, சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நீக்கி நல்ல பலன்களை தரக்கூடியது. இதை தவிர நீல நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்கள், சங்கு புஷ்பத்தை கொண்டு நீங்கள் சிவபெருமானை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது சனி ரீதியான பாதிப்புகள், பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் மிகவுமே முக்கியமானது இந்த ஒரு தீபத்தை நீங்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் சிவபெருமானுடைய ஆலயத்தில் நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதற்கு மண் அகல்விளக்கானது தேவைப்படும். மண் அகல்விளக்கானது சிறிதளவு அகண்டமாக இருப்பது மிகவுமே நல்லது. அதாவது மண் அகல்விளக்கானது சிறிதளவு பெரியதாக இருப்பது மிகவுமே நல்லது. இந்த மண் அகல்விளக்கில் நீங்கள் நல்லெண்ணெய் மட்டுமே நீங்கள் விட்டு எட்டு திரிகளை நீங்கள் ஒன்றாக சேர்த்து நீங்கள் தீபத்தை ஏற்ற வேண்டும். எட்டு திரிகளை, அதாவது பஞ்சு திரிகளை நீங்கள் எட்டு திரிகளை நீங்கள் பஞ்சு திரிகளை நீங்கள் ஒன்றாக சேர்த்து இந்த தீபத்தை நீங்கள் சிவபெருமானுடைய ஆலயத்தில் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றி வைத்து நீங்கள் சிவபெருமானை அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது சகல விதமான ஐஸ்வர்யங்களை பெற்றுத்தரக்கூடியது, கேட்ட வரத்தை தரக்கூடியது, நினைத்த காரியத்தை நிறைவேற்றி தரக்கூடியது. அல்லது நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் தனித்தனியான எட்டு மண் அகல்விளக்கிலும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். எட்டு மண் அகல்விளக்கில் நல்லெண்ணெய் மட்டுமே விட்டு நீங்கள் பஞ்சு திரியை கொண்டு இந்த எட்டு தீபங்களை நீங்கள் ஏற்றி வைத்து வழிபடலாம். அன்றைய தினத்தில் சிவபெருமானுடைய மகா மிருத்யுஞ்சய் மந்திரத்தை படிக்கலாம். அல்லது சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் பிரதோஷ வேளையில் இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. சிவபெருமானுடைய வாகனமாக இருக்கக்கூடிய நந்தி பெருமானுக்கு நீங்கள் அன்றைய தினத்தில் நெய் தீபத்தை ஏற்றி வைத்து பச்சரிசி மற்றும் வெல்லத்தை நெய்வேத்தியமாக படைத்து வில்வ மாலையை நீங்கள் அணிவித்து வழிபாடு செய்வது அனைத்து காரியத்திலுமே வெற்றியை தரக்கூடியது.